வணக்கம். இந்த வீடியோவில் சிறுவாபுரி முருகன் கோவிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிறுவாபுரி இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூரில் சின்னம்பேடு அப்படிங்கிற இடம் தான் இன்னைக்கு சிறுவாபுரி அப்படிங்கிற பேரால் அழைக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பின்னால் மிக முக்கியமான ஒரு வரலாறு இருக்குது. நம்ம சாமிகளெல்லாம் பக்தர்களை காப்பாற்றுறதுக்காக எப்படியெல்லாம் வரம் கொடுப்பாங்க, எப்படியெல்லாம் அவங்களுடைய கஷ்டமான காலத்தில் அவங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க அப்படின்னு நிறைய திருவிளையாடல்களை கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி இந்த சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஒரு முக்கியமான திருவிளையாடல் நடந்திருக்கு. இந்த பகுதியில் முற்காலத்தில் வாழ்ந்து வந்த ஒரு பக்தைக்கு அருள் புரியறதுக்காக முருகப்பெருமான் எவ்வளவு பெரிய ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிடும். அப்படி அந்த முக்கியமான வரலாறு என்ன, முருகப்பெருமான் அந்த பக்தைக்கு எப்படி கருணை புரிஞ்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான கதையை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால சிறுவாபுரி சின்னம்பேடு அப்படின்னு ஏன் இந்த ஊருக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். இதுல சின்னம்பேடு அப்படிங்கிற பேரு தான் காலப்போக்கில் சிறுவாபுரி அப்படின்னு மருவி போயிருக்கு. சின்னம்பேடு அப்படிங்கிற பேருக்கும் முருகப்பெருமானுடைய வரலாறுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஆனால் ராமாயண காலகட்டத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வானது இந்த பகுதியில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் விதமாக இந்த பகுதிக்கு சின்னம்பேடு அப்படின்னு பேர் வந்திருக்கு. அதாவது ராமபிரான் அஸ்வமேத யாகம் நடத்துறாரு. ஆனால் அவர் அஸ்வமேத யாகம் நடத்தும் போது சீதா பிராட்டி ராமர் கூட இல்லை. என்னதான் லங்கையில இருந்து ராவணங்கிட்ட இருந்து சீதா தேவியை மீட்டு கொண்டு வந்து ராமபிரான் பட்டம் சூட்டிக்கிட்டு அயோத்தியை ஆட்சி புரிஞ்சு வந்தாலும் ஒரு காலகட்டத்தில் ராமபிரான் சீதா தேவியை பிரிஞ்சிருக்க வேண்டிய நேரம் வருது. அப்போ சீதா தேவி வனாந்தரத்துக்குள்ள போய் முனிவருடைய பர்ணசாலையில வச்சு அங்கேயே லவன் குசன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மகன்களை பெத்தெடுக்கும் போது அந்த மகன்கள் ராமபிரான் யாரு, அவர் தான் அவங்க அப்பா அப்படின்னு தெரியாமலே வாழ்ந்து வளர்ந்து வராங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் நாட்டுக்குள்ள ராமபிரான் அஸ்வமேத யாகம் நடத்தும் போது அப்போ ஒரு குதிரையானது அவிழ்த்து விடப்படும். அந்த குதிரையானது எல்லா தேசங்களையும் சுத்தி கடைசியாக அஸ்வமேத யாகம் நடக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து சேரணும். அப்படி வரவிடாம லவனும் குசனும் போய் அந்த குதிரையை பிடிச்சி கட்டி போட்டதுனால குதிரையை மீட்கிறதுக்காக ராமபிரான் தேடி வராரு. அப்போ ராமபிரான் கூடயே லவனும் குசனும் அவங்களுடைய அம்பெடுத்து வில்லெடுத்து போர் செஞ்ச இடம், சண்டைக்கு போன இடம் அப்படின்னு சொல்லும் விதமாக சின்ன பசங்க அம்பெடுத்த இடம் அப்படின்னு சொல்லும் விதமாக சின்னம்பேடு அப்படின்னு ஒரு பேர் இருக்காம். அதுவே தான் சிறுவர்கள் அம்பெடுத்ததுனால சிறுவர்புரி சிறுவாபுரி அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னு சொல்லப்படுது. எப்படியோ முருகப்பெருமான் இருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமி இருக்கக்கூடிய இந்த முக்கியமான இடத்துக்கு பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்புகள் எல்லாம் என்ன அப்படின்னு சுருக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த முக்கியமான பக்தையுடைய வரலாறுக்குள்ள நம்ம போயிடலாம். இந்த கோயிலில் அஞ்சு நிலை ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் பாலசுப்ரமணிய சுவாமியை தாண்டி இந்த கோயிலில் அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மான்னு சொல்லிட்டு சிவபெருமானும் சக்தி தேவியும் சேர்ந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சுமாரா ஒரு நாலரை அடி உயரத்துல கம்பீரமாக நின்ற கோலத்துல நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு எதிரிலேயே அருணகிரிநாதருக்கான சன்னதி இருக்கு. இந்த கோயில்ல மரகத கல்லால செதுக்கப்பட்ட நிறைய சிற்பங்கள் இருக்கு. முக்கியமாக முருகப்பெருமானுடைய வாகனமான மயிலானது இங்க மரகத கல்லால செய்யப்பட்டிருக்கு. எந்த கோயில்ல வந்து சாமி கும்பிட்டுட்டு போனா திருமண பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா, இங்க முருகப்பெருமான் வள்ளியோடு கையோடு கைப்பிடிச்ச மாதிரி நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இப்படி ஒரு முக்கியமான தரிசனத்தை நம்ம பார்க்கறதுனால வள்ளிக்கும் முருகனுக்கும் எப்படி கல்யாணமாச்சோ அது மாதிரி திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க பக்கத்திலேயே இருக்கக்கூடிய திருத்தணியில மாசி மாசத்துல பூச நட்சத்திரத்துல முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய வள்ளியையும் முருகனையும் பூச நட்சத்திரத்துல வச்சு கும்பிட்டோம்னா திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது போக தேவர்கள் எல்லாம் அமுத கலசத்தை அசுரர்கள் கையில கிடைக்காம கொண்டு வந்து இந்த இடத்துல தங்கி அதை உண்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. தேவேந்திரனுக்கு அவனுடைய பட்டணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உதவி செஞ்சாரு அப்படின்னு நம்பப்படுது. இப்படி ஏகப்பட்ட பெருமைகள் இந்த கோயிலுக்கு இருந்தாலும் சேய்த்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானுடைய அடியார்களை பத்தி பேசக்கூடிய புராணத்துல ஒரு முக்கியமான தகவல் சொல்லப்படுது. இந்த சேய்த்தொண்டர் புராணமானது எப்படி பெரிய புராணம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி பேசுதோ அது மாதிரி முருகப்பெருமானுடைய அடியார்கள் எப்படி முருகன் மேல பக்தி வச்சிருந்தாங்க, முருகன் எப்படி அவங்களுக்கு அருள் புரிஞ்சாரு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இதுல ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால நடந்த ஒரு முக்கியமான கதையானது சொல்லப்படுது. நக்கீரருடைய காலத்துக்கு முற்பட்ட கதை. நக்கீரர் வாழ்ந்ததே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால அப்படின்னு கணிக்கிறதுல இருந்து இந்த கதை ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நக்கீரரும் அவருடைய பாட்டுல இப்ப நடக்கக்கூடிய இந்த முக்கியமான திருவிளையாடலை பத்தி பாடவும் செஞ்சிருக்காரு. அப்படி என்னதான் நடந்துச்சு, அந்த பக்தைக்கு முருகப்பெருமான் என்னதான் அப்படி அருள் புரிஞ்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, முருகபாதகன் முருகபாதகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் இருந்திருக்காரு. இந்த முருகபாதகன் அப்படிங்கிறவரு மிகப்பெரிய முருக பக்தராக இருந்திருக்காரு.
ரொம்பவே வசதியான குடும்பமாகவும் இருந்திருக்காங்க. வைசிய செட்டியார்களாக இருந்திருக்காங்க. நல்ல வாணிபம் பார்த்து வந்திருக்காங்க. அன்பான அழகான மனைவியோடு சேர்ந்து இவர் வாழ்ந்து வரும்போது எல்லாமே இவருக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்த முருகப்பெருமான் குழந்தை செல்வத்தை மட்டும் கொடுக்காம இருந்திருக்காரு. அதனால முருகனையே நினைச்சு நினைச்சு சஷ்டி விரதம் பிடிச்சி முருகனுடைய அடியார்களுக்கெல்லாம் அவர் தொண்டு செஞ்சு வரும்போது ஒரு சமயத்துல ஒரு அடியார் சொன்னதின் பேரில் அவருடைய வாக்கின்படியே முருகபாதகனுக்கு ஒரு அருமையான பொன் குழந்தை பிறந்து முடிக்குது. அந்த பெண் குழந்தைக்கு முருகபாதகனும் அவருடைய மனைவி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முருகனுடைய பேரையே வைக்கணும் அப்படின்னு சொல்லி முருகம்மை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த முருகம்மை சின்ன வயசுல இருந்தே அவ அப்பா அம்மாவை பார்த்து வளரும் போது அந்த குழந்தையுமே ஒரு மிகச்சிறந்த முருக பக்தையாக வளர்ந்து வராங்க. முருக பக்தைன்னு சொன்னா எந்நேரமும் முருகனுடைய நாமத்தை சொல்லுவாங்க. எந்நேரமும் அப்படின்னு சொன்னா சும்மா பேச்சுக்கு கிடையாது, எல்லா நேரத்திலையும் எல்லா வாக்கியத்திலையுமே முருகன் அந்த அம்மாவுடைய பேச்சில் வருவாரு. எப்படி ஐயப்ப சாமிமார்கள் மாலை போட்டிருக்கும் போது எல்லாரையும் சாமி சாமி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்களோ, எப்படி ஆதிபராசக்தி கோயிலுக்கு விரதம் பிடிக்கிறவங்க எல்லாரையும் சக்தி சக்தின்னு கூப்பிடுறாங்களோ, அது மாதிரி பேச்சு வழக்கில் இந்த குழந்தையுடைய அன்றாட வாழ்க்கையிலேயே அவங்க எல்லா நேரத்திலையும் முருகான்னு சொல்லி தான் மற்றவங்களை கூப்பிடுவாங்க. எல்லாரையும் முருகா, அப்பா முருகா, அம்மா முருகா, தோழிகளையும் முருகா, உங்களுக்கு என்ன வேணும் முருகா, நான் என்ன செய்யணும் முருகா, அந்த பொருளை எடுக்க முடியுமா முருகா, நான் உங்களுக்கு அதை எடுத்து கொடுக்கட்டுமா முருகா, எல்லாமே முருகா தான், முருகா இல்லாம இந்த முருகம்மை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையானது வளர்ந்து வருது. இப்படி தன்னுடைய மகள் மிகச்சிறந்த முருக பக்தையாக வளர்றதை பார்த்து அவங்களுடைய அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனா மூச்சுக்கு முந்நூறு தடவை முருகா முருகான்னு இந்த குழந்தை சொல்றதுல இருந்தே மற்றவங்களுக்கெல்லாம் இந்த குழந்தை வித்தியாசமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு எண்ணமும் உண்டு. இப்படியாக இருக்கும்போது காலங்கள் உருண்டோடுது. இந்த பொண்ணு படிச்சு முடிச்சு நல்ல பெரிய மனுஷியாக வாரா. அவளுக்கு கல்யாண பருவம் வரும்போது ஒரு நல்ல வரனானது கிடைக்கல. இந்த குழந்தை பிறக்கிறதுல அவங்க அப்பா அம்மாவுக்கு தாமதம் ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த குழந்தைக்கு கல்யாணம் நடக்கிறதுலையும் தாமதம் ஏற்பட்டதுனால அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் மனசு வருத்தத்தோடு இருக்கும்போது வரக்கூடிய வரன்களை எல்லாம் இந்த பொண்ணை சுத்தி இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்துக்காரங்களோ சொந்தக்காரங்களோ இவங்க எல்லாரும் அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையாம நிறைய கெடுதல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ முருகப்பெருமானுடைய அருளால வடதேசத்திலிருந்து தனஞ்சயன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வைசிய குலத்தை சேர்ந்த ஒரு இளைஞனானவன் இந்த பகுதிக்கு வர்றான். அப்படி வரும்போது முருகம்மையை பார்த்து முருகம்மை மேல ஆசைப்பட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறான். பேசி அவங்க அப்பா அம்மாவுடைய சம்மதத்தோடு இந்த தனஞ்சயன் முருகம்மையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
இப்படி முருகம்மைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு இந்த தனஞ்சயன் கூட்டிட்டு போகும்போது அவனுடைய வீட்டில் அவனுக்கு அம்மாவும் ஒரு தங்கச்சியும் மட்டும் இருந்திருக்காங்க. இந்த தங்கச்சி கல்யாணமாகி ஆனா கணவனோடு சேர்ந்து வாழாம வாழா வெட்டியாக இருந்திருக்காங்க. இருந்தாலும் இவங்களோட வீட்டோட சேர்ந்து இருக்காம பக்கத்து தெருவில் தனியாக அந்த தங்கச்சி வாழ்ந்து வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தனஞ்சயன் கல்யாணம் முடிச்சு வந்து தன்னோட மனைவியோட சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய அந்த விஷயத்தை அந்த தங்கச்சியால பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. இவங்க எப்படியாவது பிரிஞ்சு போயிட மாட்டாங்களா அப்படிங்கிற நினப்போடையே அந்த தங்கச்சி இருந்து வந்திருக்கா. மாமியா மேல பெருசா குத்தம் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாலும் தன்னுடைய மகள் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே கேட்கக்கூடிய அந்த பண்பு தான் அந்த மாமியாருக்கும் இருந்திருக்கு. இப்படியாக காலங்கள் உருண்டோடிக்கிட்டு இருக்கு. தனஞ்சயனும் முருகம்மையாரும் ரொம்பவே சந்தோஷமாக குடும்பம் நடத்தி வராங்க. மூச்சுக்கு முன்னூறு தடவை கணவனையும் முருகான்னு சொல்லுவாங்க, மாமியாரையும் முருகான்னு சொல்லுவாங்க, நாத்தனாரையும் முருகான்னு சொல்லுவாங்க. இப்படி முருகம்மையார் அவங்களுடைய அந்த சின்ன வயசு பழக்கமானது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வர அப்படியாக அருமையாக குடும்பத்தை நடத்தி வராங்க. இப்படி கொஞ்ச காலம் கடந்ததுக்கு அப்புறமா தனஞ்சயன் ஒரு வைசியன் அப்படின்னு சொல்றதுனால உள்ளூர் வியாபாரம் எல்லாம் பண்ணி பண்ணி பார்த்து வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போய் நிறைய பணம் பண்ணி வரணும், பெரிய வியாபாரம் பார்த்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி கிட்டையே சொல்லாம தன்னுடைய தாயார்கிட்ட மட்டும் இந்த விஷயத்தை சொல்லி சொல்லாம கொள்ளாம ஒரு கப்பல் ஏறி போய் வெளிநாட்டுக்கு வியாபாரம் பார்க்க போயிடுறான். பணத்தின் மேல இருந்த குறிக்கோளால மனைவி கிட்ட நான் கிளம்பி இப்படி வெளிநாட்டுக்கு வியாபாரம் பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னா அவ அனுமதி கொடுப்பாளோ கொடுக்க மாட்டாளோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய தாயார்கிட்ட மட்டும் சொல்லிட்டு மனைவி கிட்ட சொல்லாம இப்படி வெளிநாட்டுக்கு போயிடுறான். எந்த விஷயமானது தாமதமாகத்தான் முருகம்மையாருக்கு தெரிய வருது. அப்படி கிளம்பி போனவன் தனஞ்சயன் வீட்டு வேலைகளை பார்க்கறதுக்கு, தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய தாயாருக்கும் சின்ன சின்ன உதவிகளை எல்லாம் செய்யறதுக்கு, கடைக்கு போயிட்டு வர்றது, முக்கியமான விஷயங்களை வெளியில இருந்து எதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கோ அதுக்கெல்லாம் துணையாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு முருகன் சொல்லப்படக்கூடிய ஒரு வேலைக்காரனையும் பணியமர்த்திட்டு போயிருந்தான். அந்த முருகன் இவங்களுடைய தெருவிலேயே ரெண்டு மூணு வீடு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வாழ்ந்து வந்திருக்கான். இப்படியாக இந்த அம்மா தன்னுடைய கணவனை பிரிஞ்சதுக்கு அப்புறமா எந்நேரமும் முருகனையே நினைச்சு தன்னுடைய கணவன் எப்ப திரும்ப வருவாரு அப்படின்னு எந்த அம்மா எந்நேரமும் சோகமாகவே இருந்திருக்காங்க. எப்பெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கோ அப்போ சத்தமாக முருகா முருகா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது இந்த வேலையாள் தன்னைத்தான் இந்த அம்மா ஏதோ வேலை சொல்ல கூப்பிடுறாங்களோ அப்படின்னு ஓடி ஓடி வந்து நிற்பான். அதுக்கப்புறமா இந்த அம்மா நான் உன்னை கூப்பிடலையப்பா முருகனை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை திரும்பி அனுப்புவாங்க. இப்படியாக நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இதை வச்சு என்ன கதை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நாத்தனார் பார்க்கிறா. எந்நேரமும் முருகா முருகான்னு இவ கூப்பிடுறாளே, அந்த வேலையாளும் ஓடி ஓடி போய் நிற்கிறானே, அந்த வேலையாளுக்கும் முருகம்மைக்கும் ஒரு தொடர்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய மனசுக்குள்ள ஒரு கற்பனை உருவாக்கிக்கிட்டு அந்த விஷத்தை இந்த மாமியாருடைய மனசுலையும் அந்த நாத்தனாகாரி விதைச்சிட்றா. அதனால மாமியாரும் நாத்தனார் இவங்க ரெண்டு பேருமே இவள் தப்பானவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை குத்திட்டு அந்த முத்திரையை தன்னுடைய மகன் திரும்ப வரும்போது அவங்கிட்டையும் கடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மாமியார் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தெரியாம இந்த முருகம்மையார் மூச்சுக்கு முன்னூறு தடவையும் முருகா முருகான்னு சொல்லி முருகனுடைய நாமத்தையே பாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு மாச காலம் கழிச்சு தனஞ்சயன் வெளிநாட்டு வியாபாரத்தை எல்லாம் முடிச்சிட்டு உள்ளூருக்கு வந்து சேர்றான். வந்து சேர்ந்த உடனேயுமே தன்னுடைய கணவன் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு முருகம்மை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது அந்த நேரத்தில் இந்த நாத்தனாவும் இந்த மாமியார் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து முருகா முருகான்னு எந்நேரமும் அந்த முருகனையே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. முருகன்கிற வேலைக்காரன் எந்நேரம் வீட்டுக்குள்ள போறான் எந்நேரம் வெளியே வர்றான்னு எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க கிள்ளி போடும்போது எந்நேரமும் முருகா முருகான்னு கூப்பிடுறது அவ ஆண்டவன் முருகனைத்தாமா கூப்பிடுறா, இந்த வேலைக்காரனை கூப்பிட்டு இருக்க மாட்டாளே அப்படின்னு கணவன் சொல்லி பார்க்குறான். ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருந்து பார்த்தவங்க நாங்க சொல்றோம், வெளிநாட்டுல நீ இருக்கும்போது இங்க என்ன நடந்துச்சுன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அவனும் வேற வழி இல்லாம தன்னுடைய தாயாரும் தன்னுடைய தங்கையுமே தனக்கு எதிராக ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறான். அதனால திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை சொல்றான். முருகா முருகான்னு சொல்றத இதோட நுப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றான். அவளுக்கு ஒண்ணுமே புரியல. நான் சின்ன வயசுல இருந்து முருகனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கும் தெரியும், கல்யாணம் முடிச்சு வந்து இவ்வளவு நாளா நான் முருகான்னு தானே முருகா பேசிக்கிட்டு இருக்கேன், எப்படி முருகான்னு என்னால சொல்ல முடியாம இருக்க முடியும் முருகா அப்படின்னு இந்த மனைவி முருகம்மை கேட்கும் போது மறுபடியும் மறுபடியும் முருகன் சொல்லாத, நீ சொல்ற முருகன் ஆண்டவன் முருகன் இல்ல, அந்த வேலைக்கார முருகன் அப்படின்னு எனக்கு தெரியும்னு சொல்லும்போது, ஐயையோ இப்படி ஒரு பாதகம் என் மேல வந்துருச்சே, நான் அப்படி கூப்பிடல முருகா, நான் ஆண்டவன் முருகனைத்தான் கூப்பிடுறேன் முருகா அப்படின்னு முருகம்மை சொல்லும் போதும் மறுபடியும் மறுபடியும் நீ முருகானே சொல்லிக்கிட்டு இருக்க, முருகான்னு சொல்றதை நுப்பாட்டு அப்படின்னு அவன் கண்டிக்கிறான். சரி முருகா, இனிமேல் முருகான்னு சொல்ல மாட்டேன் முருகான்னு சொல்லி அங்கேயும் முருகனை விட முடியாம இந்த முருகம்மையார் இருக்கும்போது அவனுக்கு ஆத்திரமானது கொப்பளிச்சு வந்து பக்கத்துல இருந்த ஒரு பெரிய கத்தியை எடுத்து இந்த தாயார் இந்த முருகம்மையுடைய கையை அப்படியே துண்டிச்சிடுறான். கையானது துண்டிச்சு ரத்தமானது கொட்டிக்கிட்டு இருக்கு. முருகா முருகான்னு முருகம்மை கத்தும் போது இந்த பக்தைக்கு அருள் புரிகிறதுக்காக முருகப்பெருமான் அவளுக்கு முன்னால பிரசன்னமாகி அவளுக்கு முன்னால காட்சி கொடுத்து இந்த கைய பக்தையுடைய கையானது இப்படி வெட்டுப்பட்டு போய் கிடக்குது, அவ கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காளே, தன்னுடைய கையானது வெட்டுப்பட்டு போனதுக்காக அவ அழுகல, ஆனா முருகா இனிமேல் உன்னை கும்பிடுறதுக்கு எனக்கு கையில்லாம போச்சே அப்படின்னு அவ கதறி அழுகும் போது அந்த பக்தையுடைய வெட்டுப்பட்ட கையானது மறுபடியும் முளைக்கும்படி, மறுபடியும் அந்த கையானது அவளுக்கு கிடைக்கும்படி முருகப்பெருமான் அந்த இடத்துல அவளுக்கு காட்சி கொடுத்து அருள் புரிஞ்சாரு. இந்த ஒரு அதிசயத்தை அவளுடைய கணவனால் நம்ப முடியல.
முருகப்பெருமான் கணவனை தண்டிக்க கூடாது அப்படின்னும் இந்த முருகம்மை வரம் வாங்கிக்கிறா. அது மட்டும் இல்லாம முருகம்மைக்கு அப்பவே முக்தி கொடுக்கிறேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லும் போதும், எனக்கு மட்டும் முக்தி கொடுத்தா பத்தாது, என்னுடைய கணவனுக்கும் முக்தி வேண்டும். என்னுடைய கணவன் தப்பு செஞ்சாரு அப்படின்னு தெரிஞ்சாலும் விதிவசத்தால ஏதோ ஒரு ஆவேசத்தால பண்ணிட்டாரு, அவருக்கும் முக்தி கொடுத்தா தான் நான் முக்தியை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் சில காலங்கள் இவங்க இந்த பூமியில வாழ்ந்து வந்து முருக பக்தியை பரப்புனதுக்கு அப்புறமா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் முருகப்பெருமான் முக்தி கொடுத்து தன்னோட எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சேய்த்தொண்டர் புராணத்துல இந்த முருகம்மையாருடைய வரலாறானது சொல்லப்படுது. சிறுவாபுரி கோயில், இந்த கோயில் இருக்கக்கூடிய பகுதியில தான் முருகம்மை வாழ்ந்தாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இந்த சிறுவாபுரி, இந்த சின்னம்பேட்டுக்கும் முருகம்மைக்குமான தொடர்பு தான் இங்க இருக்கக்கூடிய இந்த பாலசுப்ரமணிய சுவாமியுடைய அந்த அருளானது எவ்வளவு பெருசு அப்படின்னு பக்தர்களுக்கு பறைசாற்றும் விதமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.